ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் தமிழ் news circle. இன்னைக்கு நாம 5300 வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்த otzi அப்படிங்கிற பெயர்னால் அழைக்கப்படுற ஒரு தமிழ் பேசிய mummy யை பத்தி பார்க்க போறோம். வாங்க செக்மெண்ட்குள்ள போகலாம். பொதுவா mummy ங்கிறது திட்டமிட்டு காலத்தால பாதுகாக்கப்பட்ட ஒரு உயிரினத்தோட சடலத்தை தான் mummy அப்படின்னு சொல்லுவாங்க. இது மாதிரி பலவிதமான mummy களை ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடிச்சு ஆராய்ச்சி செஞ்சுட்டு தான் இருக்காங்க. ஆனா இந்த otzi அப்படிங்கிற mummy இதிலிருந்து கொஞ்சம் வேறுபட்டது. இதனுடைய 90% உடல் அப்படியே கிடைச்சிருக்கு. இதற்கு காரணம் இந்த mummy இறந்த பிறகு கடல் மட்டத்திலிருந்து 11,000 அடி மேல இருந்த ஒரு பனிக்கட்டியில உறைஞ்சிருந்தது தான். இந்த mummy கூட இது பயன்படுத்திய ஆயுதங்களையும் கண்டுபிடிச்சிருக்காங்க. இது இயற்கையா பதப்படுத்தப்பட்ட ஒரு mummy. இதோடைய வயசு 5300 வருஷத்துக்கு மேல இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த mummy யை 1991ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் ஆல்ப்ஸ் மலைக்கு அருகில் இருக்க ஆஸ்திரியா இத்தாலி நாடுகளோட எல்லையில 2 ஜெர்மனியர்களால கண்டுபிடிக்கப்பட்டது. கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் இந்த mummy யாருக்கு சொந்தம்னு இத்தாலியாவுக்கும் ஆஸ்திரியாவுக்கும் இடையில ஒரு சட்டப்பூர்வ பிரச்சனை ஏற்பட்டது. தற்பொழுதுக்கு இந்த mummy இத்தாலி நாட்டில் இருக்க தொல்லியல் அருங்காட்சியகத்துல பார்வைக்காக வைக்கப்பட்டிருக்கு. 2001ஆம் வருஷம் எடுக்கப்பட்ட எக்ஸ்ரே மற்றும் சிடி ஸ்கேன்களோட படங்கள் மூலியமா இந்த otzi அப்படிங்கிற mummy முதுகுல அம்பு குத்தி தான் கொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. சரியா அம்பு குத்தப்பட்டிருந்த அந்த இடத்துல அதனுடைய ஆடையும் கிழிஞ்சிருக்கு. அம்பு குத்தப்படுறதுக்கு முன்னாடியே அதனுடைய மணிக்கட்டு, தலை, மார்பு போன்ற பகுதியில அதற்கு காயம் ஏற்பட்டிருக்கு. இந்த mummy யோட உடல்ல மொத்தம் 57 இடத்துல கார்பன்னால பச்சை குத்திருக்காங்க. எக்ஸ்ரே படங்கள் மூலியமா பச்சை குத்தப்பட்டிருந்த இடத்துல இருந்த எலும்புகள்லாம் தேஞ்சிருக்கிறத இவங்க கண்டுபிடிச்சிருக்காங்க. எனவே வலியை போக்குவதற்கு அக்குபஞ்சர் போன்ற சிகிச்சையாக இந்த mummy பச்சை குத்தி இருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த mummy இறந்தப்ப இவருக்கு 45 வயதுன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. இது மட்டும் இல்லாம இந்த mummy இறப்பதற்கு 3 மாத காலத்துக்கு முன்னாடியிலிருந்து இது ரொம்பவும் மனவேதனையில் இருந்ததாக இதனுடைய விரல் நகத்தில் உள்ள ரேகையை வச்சு கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த mummy யோட உடலை கம்ப்யூட்டர்ல வடிவமைச்சு ஒரு மெழுகு சிலையா செஞ்சிருக்காங்க.
இது மட்டும் இல்லாம இந்த மம்மியுடைய குரல் எப்படி ஒலிச்சிருக்கும் அப்படிங்கிறதையும் கண்டுபிடிச்சிருக்காங்க. மற்றும் இதனுடைய குரல் வலை தடத்தை ஆராய்ச்சி செஞ்சதுல இந்த mummy ஆ ஆ உ உ போன்ற எழுத்துக்களை உச்சரிச்சது தெரிய வந்திருக்குது. எனவே இந்த mummy தமிழ் தான் பேசியிருக்கோம் அப்படின்னு ஆராய்ச்சியாளர்கள்லாம் சொல்றாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே போன்ற சுவாரஸ்யமான தகவலோட உங்களை நான் சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த சப்ஸ்கிரைப் பட்டனை நீங்க கிளிக் பண்றது மூலியமா என்னுடைய அடுத்தடுத்த வீடியோக்களை உங்களால தொடர்ச்சியா பார்க்க முடியும்.
பொதுவா ஏன் அப்படிங்கிற ஒரு கேள்வி கேட்டாதான் அது இதுதான் அப்படிங்கிற ஒரு பதில் கிடைக்கும். அந்த விதத்துல அறிவியல் பூர்வமா இன்னும் சில கேள்விகளுக்கு பதில்களே தெரியாம இருக்கு. அந்த மாதிரியான கேள்விகளை பத்தி தான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம்.
சாந்தி தேவி அப்படிங்கிறவங்க தனக்கு தன்னுடைய முன்ஜென்ம ஞாபகங்கள்லாம் வந்ததா சொன்னாங்க.
இதுதான் முதல் முறையா ஆதாரத்தோட நிரூபிக்கப்பட்ட முன்ஜென்மத்துடைய உண்மையான கதை.